அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய ஒரு அழகிய பிரார்த்தனை. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ்விட்ட கேட்ட பிரார்த்தனை. அல்லாஹ் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் படைத்து இருவரையும் நீங்கள் இந்த சுவனத்தில் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, ஒரே ஒரு கட்டளை, இந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் தாலா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கட்டளையிட்டு சுவனத்தில் படைக்கப்பட்டு விடுகிறான். சைத்தானின் சூழ்ச்சி, சைத்தான் வந்து நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வந்து அவர்களுடைய ஆசையை தூண்டுகிறான். என்னவென்றால், நீங்கள் இந்த மரத்தை ஏன் அல்லாஹ் உங்களை நெருங்க வேண்டாம் என்று சொன்னான் என்றால், நீங்கள் இந்த மரத்தை நெருங்கி இந்த பழத்தை நீங்கள் சுவைத்து விட்டால் நீங்கள் நிரந்தரமாக சுவனத்தில் இருந்து விடுவீர்கள், அல்லது நிரந்தரமாக நீங்கள் மலக்குகளாகி விடுவீர்கள் என்று தன் ஆசையை தூண்டி, அவர்களிடம் ஆசையை தூண்டி ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்தான். அவர்கள் அந்த மரத்தை நெருங்கி அந்த பழத்தை புசித்தவுடன் அல்லாஹ்வின் கட்டளையை மீறியதை உணர்ந்து அல்லாஹ் தாலாவிடம் பாவம் மன்னிப்பு கேட்டார்கள். என்னவென்றால், ரப்பனா லலம்னா அன்புசனா வ இன்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்னா மினல் ஹாசிரீன். யா அல்லாஹ், எனக்கு நான் நிறைய அநீதம் செய்து விட்டேன், தீங்கிழைத்து விட்டேன், நிச்சயமாக நீ மன்னிக்கக்கூடியவன், நீ மன்னிக்காவிட்டால் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவேன், நஷ்டமடைந்தவர்கள் ஒருவனாகி விடுவேன் என்று அல்லாஹு தாலாவிடம் தன் தவறை உணர்ந்து தன்னுடைய பாவ மன்னிப்பை கேட்டதாக அல்லாஹ் தன் திருமறையில் 7வது அத்தியாயம் 23வது வசனத்தில் குறிப்பிடுகிறான். இந்த பிரார்த்தனையை நாம் தினமும் ஓதி அல்லாஹ்வின் மன்னிப்பை பெறுவோமாக. ரப்பனா லலம்னா அன்புசனா வ இன்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்னா மினல் ஹாசிரீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.